ரஹ்மான் ரஹீம். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு சென்றதும் முதலில் மிஸ்வாக் செய்வார்களாம். அதாவது பல் துலக்குவார்களாம். நபிகளாரின் வாயில் இருந்து வரும் வார்த்தை எவ்வளவு மணமானது, ஆனாலும் மிஸ்வாக் செய்வார்களாம். நம்முடைய சமூகம் மிஸ்வாக் செய்யணும் என்பதற்காக. ஒரு சஹாபி நபிகளாரின் வீட்டுக்கு வந்தார்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார்களாம், நாயகம் மறுவேளை என்ன செய்வார்கள் என்று கேட்டார்களாம். அதற்கு ஆயிஷா ரலி சொல்கிறாங்க, மாட்டுக்கு பால் கறப்பாங்க, துணிகளை தைப்பாங்க, வீட்டு பணிகள் சமையல் வேலைகள் உதவி செய்வார்கள், இதுபோல் பல சிறு சிறு வேலைகள் செய்வாங்க என்று சொன்னார்களாம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹும். இவையெல்லாம் வேலை என்று நினைக்கக்கூடாது, மனைவிக்கு செய்யும் உதவியாக நினைக்க வேண்டும். இது கணவன் மனைவிக்கு உள்ள ஒற்றுமையாக எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டை யார் செய்தது? ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.